கோவை சிங்கப்பூர் இடையே இண்டிகோ விமான சேவை டிசம்பர் முதல் ரத்து. கோவை சிங்கப்பூர் இடையே இண்டிகோ நிறுவனம் சார்பில் வழங்கப்படும் சேவை டிசம்பர் மாதம் முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. கோவை விமான நிலையத்தை ஆண்டுதோறும் பயன்படுத்துவோர் எண்ணிக்கை முப்பது லட்சத்தை கடந்துள்ளது. சென்னை, டெல்லி, மும்பை, பெங்களூரு உள்ளிட்ட உள்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் சார்ஜா, சிங்கப்பூர், அபுதாபி போன்ற வெளிநாடுகளுக்கும் நேரடி விமான சேவை வழங்கப்படுகிறது. வெளிநாட்டு பிரிவில் கோவை சிங்கப்பூர் இடையே ஸ்கூட் மற்றும் இண்டிகோ ஆகிய இரண்டு விமான நிறுவனங்கள் சார்பில் சேவைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் டிசம்பர் மாதம் முதல் இண்டிகோ நிறுவனம் கோவை சிங்கப்பூர் விமான சேவையை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து விமான நிறுவன அதிகாரிகள் கூறும்போது, கோவை சிங்கப்பூர் இடையே இண்டிகோ நிறுவனம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் நேரடி விமான சேவை தொடங்கப்பட்டது. வாரத்தில் மூன்று நாட்கள் இந்த சேவை வழங்கப்பட்டது. இரவு எட்டு மணிக்கு கோவையில் புறப்படும் ஏர்பஸ் ரக விமானத்தில் நூற்றி எண்பத்தி ஆறு பேர் பயணிக்க முடியும். பயணிகள் மத்தியில் போதிய வரவேற்பு இல்லாத காரணத்தால் இந்த விமான சேவை வரும் டிசம்பர் மாதம் முதல் ரத்து செய்யப்படுகிறது. இதன் காரணமாக விமான நிறுவனங்கள் இயக்கம் தொடர்பாக வெளியிடப்படும் குளிர்கால அட்டவணையில் இந்த சேவை இடம்பெறாது. கோவையில் இயக்கப்பட்டு வந்த விமானம் விஜயவாடா, சிங்கப்பூர் இடையே இயக்கப்படும். இவ்வாறு அதிகாரிகள் தெரிவித்தனர். கோவை சிங்கப்பூர் இடையே இண்டிகோ நிறுவனத்தின் ஒரு சேவை ரத்து செய்யப்பட்டாலும் மற்றொரு நிறுவனம் ஸ்கூட் ஏர்லைன்ஸ் சார்பில் வாரத்தின் அனைத்து நாட்களும் கோவையிலிருந்து இரவு பதினோரு மணி அளவில் சிங்கப்பூருக்கு விமான சேவை வழக்கம்போல் தொடரும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.